First Page நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் இப்பவும் கூட எடப்பாடி பழனிசாமி தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் வந்துகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுல தொடர்ந்து நீடிப்பாரா, தவெக கூட்டணிக்கு தாவுவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரபரப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு தவெகவை பாஜக அதிமுக கூட்டணியில இழுக்கிறதுலயும் மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயத்தையும் செய்யறாரு. சேலம் உள்ளிட்ட சில மாவட்டங்கள்ல தவெகவுடைய தொண்டர்களை அதிமுக கூட்டணிக்கு இணைக்கிற இன்னொரு வேலையும் எடப்பாடி பழனிசாமி செய்யறதுனால எடப்பாடி பழனிசாமி செய்யக்கூடிய அந்த செயலால் அதிமுக இல்ல ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு சூழல் இருந்த இந்த நேரத்துல தவெகவுல கூட ஒரு மிகப்பெரிய ஒரு எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கடுப்பான ஒரு மனநிலை இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனா ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெகவிலிருந்து ஏன் அதிமுகவை யாரும் விமர்சனம் பண்ண மாட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தவெக அதிமுக கூட்டணி இணைவதற்குண்டான பேச்சுவார்த்தையில இன்றளவும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல பாத்தீங்கன்னா நேற்று ஒரு விஷயம் வந்தது. அதாவது தவெகவுல முகநூல் பிரபலமாக இருந்த, சமூக வலைதள பிரபலமாக இருந்த வைஷ்ணவி அவர்கள் தவெகவுல இணைந்து செயல்பட்டாங்க. ஒரு வருட காலம் நாங்கள் இணைந்து செயல்பட்டோம். எங்களுடைய இளைஞர் பட்டாளத்திற்கு, எங்களுடைய இளையவர்களுக்கு தவெகவுல எந்த ஒரு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, எங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்க மாட்டிருக்கிறாங்க. அதனால நாங்க ஒரு அதிருப்தியில நாங்க வெளியேறணும். இன்னைக்கு திமுகவுல செந்தில் பாலாஜி முன்னிலையில நாங்க இணைந்திருக்கிறோம். எங்களுடைய செயல்பாடுகள் இனிமே திமுகவுல பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு வைஷ்ணவி அவர்கள் சொல்றாங்க. இதனால தவெகவுக்கு ஒரு பின்னடைவா அப்படின்னா இது பின்னடைவு கிடையாது. எப்பவுமே ஒரு வளர்கின்ற கட்சி இல்லை, எப்பவுமே வளர்கின்ற ஒரு தொழில், எப்பவுமே ஒரு வளர்கின்ற ஒரு தனி மனிதன், அவர்களை எதிர்த்து தான் ஒரு இன்னொருவர் வளரக்கூடிய ஒரு சூழல், அவரை எதிர்த்து தான் இன்னொருத்தர் பிரபலமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலாகத்தான் இது நம்மளால பார்க்க முடிகிறது. இதனால தவெகவுக்கு ஒரு பெரிய சரிவு ஏற்பட்டுடுமா, இல்ல ஒரு பின்னடைவு ஏற்படுமா, இல்ல ஏதாவது ஒரு தவறான கண்ணோட்டம் தவெக மீது விழுமானா, இது கடுகளவுல எந்த விதத்திலையும் தவெகவை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இனி அடுத்தடுத்து இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகிகளோ தொண்டர்களோ தவெகவில இருந்து விலகி போகிறாங்க அப்படின்னா அது அவர்களுக்குத்தான் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு இது நல்லதில்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. தவெக இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக தமிழகத்துல வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படணும்னா இது போன்ற ஒரு கட்சி, ஒரு ஆரோக்கியமான கூட்டணி உருவாகணும் அப்படிங்கிறதுல தவெக முன்னெடுக்கிறது. அதுக்கு ரசிகர் மத்தியிலும் சரி, தொண்டர்கள் மத்தியிலும் சரி, குறிப்பா பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு வரவேற்பு இருக்கிறத நம்மளால ஒரு புள்ளி விவரத்தை பார்க்க முடிகிறது. அதே போல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தவெகவுடன் கூட்டணி இணைவதற்கு ஒரு முயற்சி பண்றாரு, பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எதற்காகனா நம்ம தவெகவை ஒரு கூட்டணியில இணைத்து செயல்படுகிற போது நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி இப்ப கூட அவருடன் தவெகவுடன் பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கிறதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இது வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணக்கூடிய இந்த செயல்கள், தவெக கூட்டணிக்குள் போவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதை கை கட்டி வாய் மூடி பாஜக பொறுத்திருந்து பார்க்குமா, வெயிட் பண்ணுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் கிடையாது. எங்க கடிவாளம் போடணுமோ அங்க எடப்பாடி பழனிசாமிக்கு கடிவாளம் அமித்ஷா போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் இது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சிக்கலாக முடியும். ஆனா தவெக வந்து யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம், எங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆனா விஜயினுடைய தலைமை ஏற்று வரணும், விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அவருடைய தலைமை ஏற்று வரக்கூடிய எந்த கட்சிகளும் நான் கூட்டணிக்கு இணைத்துக் கொள்வோம் அப்படிங்கிறதான் தவெகனுடைய பிரதானமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அந்த கருத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய தவெகவினருக்கு தேமுதிகவும் பாமகவும் இரு கட்சிகளும் கூட்டணியில் இருந்தாலே போதும், நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக காய் நகர்த்தக்கூடிய தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர் சம்மதித்து வந்தால் ஏற்றுக்கொள்வார்னா கண்டிப்பா மெகா கூட்டணி உருவாகணும்னா யார் வேணாலும் வரலாம்னு அவரே சொல்றாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, விஜயினுடைய தலைமையை ஏற்று வரக்கூடிய கட்சிகளாக இருக்கணுங்கிறதான் அவங்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட். எடப்பாடி பழனிசாமி இங்கேயும் இருக்க முடியல, தவெகவுக்கும் போக முடியல, என்ன செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி? அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கி தவெகல இணைவதற்கு சூழல் இருக்கிறதா, பாஜகவில் இணைவதற்கு சூழல் இருக்கிறது? பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கு, ஆனா ஒன்றுபட்ட அதிமுக இருக்கிற போது அது ஒரு பலமான ஒரு வலுவான அதிமுகவை மாறுகின்ற போது அது பாஜகவுக்கும் நல்லதுதான், அதிமுகவுக்கும் நல்லதுதான். இந்த சூழல் உருவாகுமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெறுமா? எடப்பாடி பழனிசாமி மக்கள் கிட்ட ஒரு அதிருப்தி மனநிலை இருக்கக்கூடிய ஒரு சூழலை எடப்பாடி பழனிசாமி அதை மாற்றி அரசியல் வியூகங்களால் அதை கவர்ந்து இழுப்பாரா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில தவெகவும் இணைப்பதற்கு உண்டான பல்வேறு கட்ட முயற்சிகளும் போய்கிட்டு இருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி மீது முதற்கட்ட தூதுகளும் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவிலிருந்து தவெகவை கூட்டணிக்கு அழைப்பதற்கு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் முயற்சி பண்றாங்க. எப்படியாவது தவெகவை அதிமுக பாஜக கூட்டணியில கொண்டு வருவதற்குண்டான அடுத்த கட்ட பல்வேறு முயற்சிகளையும் தீவிரமா முயற்சி பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் இன்னும் அதாவது அக்டோபர் நவம்பர் வாக்கில தான் கூட்டணி முடிவு வந்து கூட்டணி தெளிவு வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த கூட்டணி முடிவுல அதிமுக பாஜக கூட்டணி தவெக இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது அந்த வெற்றி கூட்டணி மெகா கூட்டணி உருவாக்கணும் தான் அனைத்து கட்சிகளும் முயற்சி பண்ணுவாங்க. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் முயற்சி, பாஜக ஒரு பக்கம் முயற்சி. இந்த வலையில் தவெக சிக்குமா தப்புமா, அல்லது தனியா அவருடைய ஒரு ட்ராக் எடுத்து வேற ஒரு பாதையில மெகா கூட்டணி அமைக்கிறதுல விஜய் அவர்கள் வேற ஒரு ட்ராக்ல போவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி தவெக இணையக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விடுவார்களோ அப்படிங்கிற சூழலும் போய்கிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணி தவெக இணைவது சாத்தியமா? அப்படி இணைந்தால் அது நல்லதா? எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் தவெகவை இணைப்பது, இந்த நோக்கம் பலிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.